Hello friends, welcome back to my channel Chan Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஹோட்டல் ஸ்டைலில் சுரக்காய் கூட்டு ருசியோ வேறு மாதிரி இருக்கும். இப்படி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு மறக்காமல் எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம சுரக்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் கழுவி வச்சுக்கலாங்க. அதை நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு குக்கரை வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிற சுரக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு சின்ன வெங்காயமாக பார்த்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா அதே போல் சின்ன சைஸ் தக்காளியாக பார்த்து நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க இதில். இப்போது இதில் நம்ம தக்காளியெல்லாம் கட் பண்ணி சேர்த்தாச்சுங்க. அடுத்ததாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம பச்சை பருப்பு சேர்த்துக்கலாங்க. பச்சை பருப்பு வந்து நான் இன்றைக்கி ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் சேர்க்குறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கழுவி ஊற வச்சிடலாங்க. பச்சைப்பருப்பு நம்ம எப்போவுமே செய்ய சொல்ல ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கழுவி ஊற வச்சோன்னாக்கா அதோட டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக எடுத்து கொடுக்குங்க. அடுத்ததாக நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. அடுத்ததாக நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக கரம் மசாலா வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு. இதுக்கு இந்த அளவே போதுங்க உப்பு, இதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். லாஸ்ட்டில் வேணால் நம்ம தாளிக்க சொல்ல கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடி போட்டு விசிலுக்கு வச்சிடலாங்க. இது வந்து ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வரட்டும். விசில் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் ஒரு கடாயில் எண்ணெயை சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்தா போதும். கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்து வெடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா வெங்காயம் சின்ன சைஸாக பார்த்து ஒன்று குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்ததாக ரெண்டு துண்டு அளவுக்கு தேங்காயை நம்ம நம்ம பொரியலுக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி சேர்த்துக்கலாங்க. இதில் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், தேங்காவோட வெங்காயம் சேர்ந்து நல்லா வதங்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த நேரத்தில் நாம் வேக வச்சுருந்த சொரக்காயை இதில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்குதுன்ட்டு. அதை நாம் இப்போ கடாய்க்கு மாற்றிக்கலாங்க.
குக்கரில் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கோம் இல்லையா, அதனால் ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதில் நம்ம கலந்துக்கலாங்க. கலந்ததுக்கு அப்புறமா சும்மா கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கு அப்புறமா நம்ம தட்டை போட்டு மூடிடலாங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு இருக்கட்டும். ஏழு நிமிஷம் கழித்து நம்ம தட்டை எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், ஹோட்டல் ஸ்டைலில் சொரக்காய் கூட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த சொரக்காய் கூட்டுக்கு நம்ம ரசம் சாதம் சுட சுட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக அரும் அருமையாக இருக்குங்க. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.